ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, தாரமங்கலம் கண்ணனூர் மாரியம்மன் கோவிலில் பூ மிதிக்கிற இடத்துல தான் இருக்கிறோம். நிறைய பூ மிதிக்கிறதை எடுத்து வச்சுருக்கிறோம் வீடியோ, அதை மறுபடியும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போது இந்த பூ மிதிக்கிறதுனா விடியகாலத்தில் மூணு மணிலேருந்து பூ மிதிச்சிட்ருக்குறாங்க. நாம் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தோம் கொஞ்சம் நேரம். அப்புறமேட்டு நம்ம செல்லுலாம் ரொம்ப அந்த ஹீட், அந்த காணல் அதிகமாக அடிக்கிறதுனால, ஜூடு அதிகமாக அடிக்கிறதுனால ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கொஞ்சம் கொஞ்சம் நேரமாக மாற்றி மாற்றி எடுத்துக்கிட்டு இருந்தோம். சரி, பூ மிதிக்கிறத மட்டும் எடுத்துட்டோம். வெளியில் இன்னும் எவ்வளோ கூட்டம் இருக்காங்க. இப்போ நாம் கிட்டத்தட்ட ஆறு ஆறரை வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இன்னும் கூட்டம் குறைஞ்ச பாடு இல்லை அப்படின்ட்டு மறுபடியும் லைனில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்ட்டு பார்க்கலான்ட்டு அப்படியே நம்ம வெளியில் வந்து பார்த்தா மறுபடி ஒரு கிலோமீட்டர் தூரம் ஊரை சுற்றி மறுபடியும் கியூ நிற்கிதுங்க. அப்படின்னா எவ்வளோ பேர் பூ மிதிக்கிறாங்க அப்படின்னா அளவு இல்லைங்க, லட்சக்கணக்கான பேர் அந்த கண்ணனூர் மாரியாய்க்கு, அதான் தாரமங்கலம் கண்ணனூர் மாரியம்மனுக்கு பூ மிதிக்கக்கூடிய பக்தர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப அளவு இல்லாத ஒரு கூட்டமாக இருக்குது. வருட வருடம் ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. சரி பார்க்கலாம் எவ்வளோ தூரம் நிற்கிறாங்க, மறுபடியும் இன்னும் எவ்வளோ கியூவில் நிற்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே வளைஞ்சி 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 கியூ போட்டிருக்காங்க. இந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற கியூவில் பார்த்தீங்கன்னாவே ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் ஜனங்க அந்த தட்டியில் நிற்கிறவங்களே அவ்வளோ இருப்பாங்க போல இருக்குது. மறுபடியும் சரி இன்னும் எவ்வளோ தூரம் கியூ நிற்கிறாங்கன்னு போய் பார்க்கலான்ட்டு வெளியில் போனோம்னா அங்கே இருந்து மேலே வந்து சிமெண்ட் ரோட்டில் வந்து போஸ்ட் ஆஃபீஸை தாண்டி சின்னம்பட்டி ரோட்டில் மெயின் ரோட்டில் ஒரு பர்லாங்க நிற்கிறாங்க. சரி, இவ்வளோ கூட்டத்தையும் எந்நேரம் பூ மிதிப்ப முடிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணி ஆயிடுச்சு இந்த மாதிரி பூ மிதித்து முடிக்கிறதுக்கு. இவ்வளோ கூட்டத்தையும் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நம்ம அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த தெய்வமாக இருக்காங்க நம்ம தாரமங்கலம் கண்ணனூர் மாரியம்மா அப்படின்றது. அவங்க அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு ஐதீகம். ரெண்டு மூலவர் இருப்பாங்க. வேறு எல்லா கோயில்லையும் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மூலவர் தான் இருப்பாங்க. இதில் ரெண்டு மூலவர் இருப்பாங்க. இருந்தாலும் மூலவர் வந்து இப்போது இந்த கூட்டத்தில் நாம் வீடியோ பிடிக்க முடியாது அப்படின்றதுனால நாம் எடுக்கலை, எடுக்கக்கூடாதுன்ட்டு. உங்களுக்கு அதாவது இதை பார்க்குறவங்க வந்திருக்கிறவங்க நிறைய நம்ம வீடியோ பார்ப்பீங்க. இன்னும் இந்த ஆலயத்தினுடைய பல விஷயங்கள், பல அவதாரங்கள், நீங்கள் உங்களுடைய அனுபவங்கள், இந்த அம்பாளுடைய சக்தி என்ன, எப்படி என்ன, நாம் உங்களுக்கு உள்ள சில அதிகம் தெரிந்திருக்கும் இதனுடைய அவதாரமும் இந்த அம்பாளுடைய சக்தியும். நீங்கள் உங்களுக்காக சில வேண்டுதல் இருக்கும், உங்களுக்காக சில கோரிக்கை வச்சுருப்பீங்க. எந்த அளவுக்கு இந்த அம்மா நிறைவேற்றி கொடுத்துருப்பாங்க. இந்த பூ மிதிக்கிறவங்க நிறையா பார்ப்பீங்க.
இந்த வீடியோ. அப்போ இந்த பூ மிதிக்கிறவங்கெல்லாம் எதற்காக நீங்கள் வேண்டிக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் எ எப்படி இந்த அம்பாள் அருள் பாலிக்கிறாங்க அப்படின்றத நம்ம கமாண்டில் ஷேர் பண்ணுங்கள். அது ஷேர் பண்ணுறதோட மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு அஞ்சு குழுவுக்காவது ஒரு அஞ்சு நபருக்காவது ஷேர் பண்ணுங்கள். இந்த அம்பாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக. ஏன்னா இந்த அம்பாளுடைய இந்த இத்தனை ஒரு பூ மிதிக்கக்கூடிய பக்தர்களும் இத்தனை ஒரு சக்தி வாய்ந்த தெய்வத்தையும் நம்ம முயற்சியால் இன்னும் நாலு பேர்த்துக்கு தெரியப்படுத்தினா அதனுடைய அம்பாளுடைய அனுகிரகம் அதிகமாக நமக்கு கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு வணங்குபவர்களுக்கு, நம்பிக்கையோடு நம்ம எந்த தெய்வமாக இருந்தாலும் நம்பிக்கையோடு வணங்குறவங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக அந்த அம்பாளுடைய அருளும் ஆசியும் நிச்சயமாக கிடைக்கும். இப்படிப்பட்ட அருள் ஆசி வழங்கக்கூடிய தெய்வம்தான் வந்து நம்ம தாரமங்கலத்தில் இருக்குதுங்க. சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தில் கண்ணனூர் மாரியம்மா அப்படின்னாவே புகழ்பெற்ற ஒரு மாரியம்மாவாக இருக்கிறாங்க. இந்த மாரியம்மாளுடைய புகழையும் நம்ம ஒரு நாலு பேர்த்துக்கு அஞ்சு பேர்த்துக்கு ஷேர் பண்ணி இதை வந்து நம்ம வெளிக்கொண்டுட்டு வருவோம், நம்மளும் அதுக்கு ஒரு இதாக இருக்கிறோம் அப்படின்னா அந்த அம்பாளுடைய அனுகிரகம் நிச்சயமாக நமக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இன்னும் பூ மிதிக்கிற வீடியோ அத்தனையும் உங்களுக்காக நான் பதிவிடுறேன். அத்தனை வீடியோவும் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா எப்படின்ட்டு கமெண்டில் தெரிவிங்க. அனைத்து ஆன்மீக உறவுகள், நான் நம்மளுடைய சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வீடியோ முழுசாக பார்ப்போம் வாங்க.
கருணாகப் பாம்பாக கனவில் நான் கண்டேனே, கருணையின் வடிவாய் நின்ற கருமாரித்தாயே, உருமாறி வந்தாலும் உயிரெல்லாம் நீதானே, அருள்மாறி பொழிகின்ற நாகலிங்க பூவே, நினைவோடு அகலா நிழலென்றும் நீயே, நிறைவான நிலவே நீ அருள்வாயே.
சிவன் தோளில் பூமாலை கருநாகம் நீதானே, வைகுண்ட வாசனுக்கு பஞ்சனையாய் கண்டேனே. புற்றெல்லாம் உன் வீடு, மண்ணெல்லாம் திருநீரு, காடெல்லாம் வேர்க்காடு, கனிவாயே அருளோடு. கருநாகப் பாம்பாக கனவில் நான் கண்டேனே, கருணையின் வடிவாய் நின்ற கருமாரித்தாயே. உருமாறி வந்தாலும் உயிரெல்லாம் நீதானே, அருள்மாறி பொழிகின்ற நாகலிங்க பூவே. நினைவோடு அகலா நிழலென்றும் நீயே, நிறைவான நிலவே நீ அருள்வாயே. மழை மாறி வரும் முன்னே இடிமின்னல் ஒளிநாகம், நெளிந்தோடும் நதியாகும் அருள் தீர்த்த ஜலநாகம். அர்ச்சனை பூவோடு பால் வார்த்தேன் அன்போடு, என்னாலும் வளமோடு கனிவாய் அருளோடு. கருநாகப் பாம்பாக கனவில் நான் கண்டேனே, கருணையின் வடிவாய் நின்ற கருமாரித்தாயே. உருமாறி வந்தாலும் உயிரெல்லாம் நீதானே, அருள்மாறி பொழிகின்ற நாகலிங்க பூவே. நினைவோடு அகலா நிழலென்றும் நீயே, நிறைவான நிலவே நீ அருள்வாயே. ஆனை மூகனுக்கு பிறவி தந்த வெண்ணரசி, ஞானகுரு முருகனுக்கு பிரணவத்து சொல்லரசி, குறி சொல்லும் பொன்னேடு குறை தீர்க்கும் நல்லேடு, வினை தீர்த்து விளையாடும் திரிசூலத்தாய் வீடு. கருணாகப் பாம்பாக கனவில் நான் கண்டேனே, கருணையின் வடிவாய் நின்ற கருமாரித்தாயே. உருமாறி வந்தாலும் உயிரெல்லாம் நீதானே, அருள்மாறி பொழிகின்ற நாகலிங்க பூவே. நினைவோடு அகலா நிழலென்றும் நீயே, நிறைவான நிலவே நீ அருள்வாயே. கருணாகப் பாம்பாக கனவில் நான் கண்டேனே, கருணையின் வடிவாய் நின்ற கருமாரித்தாயே. உருமாறி வந்தாலும் உயிரெல்லாம் நீதானே, அருள்மாறி பொழிகின்ற நாகலிங்க பூவே. நினைவோடு அகலா நிழலென்றும் நீயே, நிறைவான நிலவே நீ அருள்வாயே. சிவன் தோளில் பூமாலை கருணாகம் நீதானே, வைகுண்ட வாசனுக்கு பஞ்சனையாய் கண்டேனே. புற்றெல்லாம் உன் வீடு, மண்ணெல்லாம் திருநீரு, காடெல்லாம் வேற்காடு, கனிவாயே அருளோடு. கருணாகப் பாம்பாக கனவில் நான் கண்டேனே, கருணையின் வடிவாய் நின்ற கருமாரித்தாயே. உருமாறி வந்தாலும் உயிரெல்லாம் நீதானே, அருள்மாறி பொழிகின்ற நாகலிங்க பூவே. நினைவோடு அகலா நிழலென்றும் நீயே, நிறைவான நிலவே நீ அருள்வாயே.